Praise Lord brothers and sisters. கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நான் இந்த வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் ஆறாவது ஆறாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனாலும் எல்லாம் தகுதியாக இருக்காது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனாலும் நான் ஒன்றிற்கும் அடிமைப்பட மாட்டேன். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, நம்முடைய ஆசீர்வாதத்துக்கு சில நேரம் பல விஷயங்கள் தடையாக இருக்கும். ஆனால் அதை காட்டிலும் நாமே கூடுதலாக தடையாக இருப்போம். ஹல்லேலூயா. உங்க ஆசீர்வாதத்துக்கு சில தடைகள் இருக்கிறது. அந்த தடைகளை சரி பண்ணினாலே நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்க. ஹல்லேலூயா. அப்படி தடைகளை மாற்றி அந்த தடைகளை எல்லாம் சரி செஞ்சவங்க அநேகர் ஆசீர்வாதமா இருக்கிறாங்க. அதனால இந்த தடைகள் என்னன்னு சொல்ல நம்ம இப்ப பார்க்க போறோம். பார்ப்போமா? ஹல்லேலூயா. அதுல ஒண்ணு என்னன்னா, செல்போனுக்கு என்ன செய்யறதுன்னா அடிக்ட் ஆகிறது. தேவ பிள்ளைகளே, செல்போனுக்கு அடிமையாகி தேவனுக்கு கொடுக்கக்கூடிய நேரத்தை எப்படி செல்போனுக்கு அடிமையாகி தேவனுக்கு கொடுக்கக்கூடிய நேரத்தை நம்ம வீணாக்குறது. ஏன்னா அதிக நேரம் இரவு நேரம் அதிக நேரம் தேவனுக்கு தேவ சமூகத்துல நம்ம ஜெபிக்க முடியாம ஆக்குறது, இரவு ஜெபிக்க பண்ண முடியாம ஆக்குறது, அது போதும் அதிகாலை ஜெபிக்க முடியாம ஆக்குறது என்னது? மொபைல் தான். ஏன்னா நைட்டு நீங்க தூங்கும் போதும் நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணி வரை நீங்க இருந்து செல்போனை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா எப்படி உங்களுக்கு தூக்கம் வரும்? ஹல்லேலூயா. இதெல்லாம் அநேகர் செய்யற மாட்டிக்கிறீங்களா இல்லையா? உங்களுக்கு தெரியுதா? உங்க இருதயத்திலே உங்களுக்கு தெரியுதா? ஆமா, அது உண்மைதான் பிரதர்னு யோசிக்கிறீங்களா? தேவ பிள்ளைகளே, தேவன் உங்களுக்கு அடியனோடு உங்களுக்கு பேசி கொண்டு இருக்கிற தேவ பிள்ளைகளே, ஒண்ணு புரிஞ்சுக்கிடுங்க. தேவனோடு ஒரு ஐக்கியத்துக்கு ஒரு டைம் கொடுக்கணும். அதிகாலை ஜெபம் பண்ணணும். அந்தி சந்தி மூன்று வேளை தானியேல் ஜெபித்தான் போடப்பட்டிருக்கு. அவ்வளவு பெரிய அதிகாரி போஸ்டிங்ல இருந்த ஒரு பெரிய மினிஸ்டர், அவருக்கு டைம் கிடைக்குது. ஆபிரகாம் லிங்கன் ஜனாதிபதி, அவருக்கு டைம் கிடைக்குது. ஆனா உங்களுக்கு டைம் கிடைக்கல. அதிகாலை ஜெபத்தை ஆபிரகாம் லிங்கன் என்ன செஞ்சாரு? அமெரிக்கா ஜனாதிபதி தன்னுடைய தாயார் சொன்னாங்க, நான் இறந்த நான் அதுவரை அதிகாலை ஜெபம் பண்ணல, ஆனா நான் இறந்த பிறகுதான் நீ அதிகாலை ஜெபம் பண்ணுவேன்னு சொன்ன பண்ணுவேடான்னு சொன்னாங்க. ஆனா அவர் என்னைக்கு அவங்க அம்மா இறந்தாங்களோ அதுக்கு பிறகுதான் அவர் இந்த அம்மா சொன்ன உபதேசம் அவருக்கு மண்டையிலே ம மனசின் மைண்டில் என்ன செஞ்சு குத்துச்சு. அதுல இருந்து எவ்வளவு பெரிய அதிகாரியால் வந்தாலும் ஆண்டவர் சமூகத்துல அவர் நான்கு மணி ஐந்து மணி ஆண்டவர் சமூகத்துல தான் இருப்பாரு. இந்த நாள்ல உங்க உங்கள்ட்ட சொல்ற ஒண்ணுன்னா, அதிக நேரம் செல்போன் பார்க்காதீங்க. உங்க மனசு முழுவதும் பாவ கிரியைகளை போயிடும். அதனால ஆண்டவர் சமூகத்தை கொடுக்க வேண்டிய அதிகாலை ஜெபம், இரவு ஜெபம், அப்படி ஒவ்வொரு ஜெபம் மூன்று அந்தி சந்தி மாலை மத்தியானம் எல்லா ஜெபத்திலையும் நீங்க கொஞ்ச நேரம் தான் ஜெபிக்கிறீங்க. நீங்க என்ன பெரிய நாங்க பெரிய ஜெப வீரர்கள் நினைக்கிறீங்களா? இல்ல, ஆண்டவர் கொடுக்கிற நேரம் கொஞ்சம் தான். அந்த கொஞ்ச நேரம் உண்மையாட்டு கொடுக்குறீங்களா? முழு ஆத்மாவோட முழு பலத்தோடு கொடுக்குறீங்களா? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார் தேவ பிள்ளை. அதுக்கு காரணம் தடையா இருக்க அந்த செல்போன் காரியங்களை நீங்க கொஞ்சம் விலைக்கு வைங்களா? ஹல்லேலூயா. ஆமா பிரதர், நாங்க இனி விலைக்கு வைப்பேன்னு சொல்றீங்களா? கண்டிப்பா உங்களை ஆசீர்வதிக்கிறது உறுதி தான் ஆண்டவர். தேவ பிள்ளைகளே, இந்த நாட்கள்ல போதை பழக்க வழக்கங்களை மாட்டிக்கிட்டு மோசமான சாதா பலம் ஒண்ணுத்துக்கு ஆகாத மனுஷன் அது மனுஷன் மாறிட்டு இருக்காங்க. அப்படித்தானே? ஹல்லேலூயா. தேவ பிள்ளைய ஒண்ணு புரிஞ்சுக்கணுங்க. போதை பழக்கத்துல மாட்டி எத்தனை குடும்பங்கள் பிள்ளைகள் சரியான நேரத்துல படிப்புக்கு அதுகளுக்கு கொடுக்க முடியல. ஏன்னா அந்த பிள்ளைகள் படிக்கணும்னா தகப்பன் வந்து என்ன செய்யணும்? சம்பாத்தியத்தை பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். அந்த பெற்றோர் அந்த மனைவிட்டு கொடுக்கும்போது அவங்க பார்த்துடுவாங்க குடும்பத்தை. ஆனா என்ன செய்யறாங்க? எல்லா பணத்தையும் போதைக்கு அப்ப அடிக்ட் ஆகி அந்த போதைக்கு கொடுத்து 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 இவங்க சரீரத்தையும் கெடுக்கிறாங்க, அவங்க சிந்தனையும் கெடுக்கிறாங்க, அவங்க வாழ்க்கையும் அழிச்சு போறாங்க. தேவ பிள்ளைகளே, குறிப்பிட்ட நாள் வரும்போது எல்லாரும் எழுபது எண்பது வயசுன்னு சொல்லுவாங்க. இவங்க முப்பது வயசுல இறந்து போயிடுவாங்க, நாற்பது வயசுல இறந்து போயிடுவாங்க, ஐம்பது வயசுல இறந்து போறாங்க. அப்போ இளம் மனைவி அவங்க அவனுக்கு வாழ்க்கை என்ன விதவியா இருக்கிறாங்க. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க நீங்க ஒரு போதையின் ஆசாமியா இருந்தா எப்படி ஒரு குடி பழக்கத்துக்கு ஏதோ ஒரு போதைக்கு நீங்க அடிமையாயிட்டு இருக்காங்க. அது இல்லாம பாருங்க, போதைன்னா சும்மா விடுமா? இச்சையின் ரோகம் வரும். அந்த இச்சையின் ஆவிக்கு ரோகம் உண்டாகும் போது அது சரீரத்தை என்ன செய்யுது? தீட்டுப்படுத்துது. தேவ பிள்ளையே, உங்க சரீரம் ஆண்டவர், நீ ஆண்டவருக்கு ஆலயம் தான் உங்க சரீரம். அதை நீங்க தீட்டுப்படுத்துறீங்கன்னா ஆண்டவர் உங்களை தீட்டுப்படுத்துவார். அப்ப ஆண்டவர் பாவத்தை வெறுக்கிறார், பாவியை சிநேகிக்கிறார், அன்பு செய்யறாரு. அவரு அதற்காக தான் நமக்காக தெய்வ பிள்ளைகளே உங்களுக்கு எனக்காக தான் சிலுவையை சுமந்தார். அதை ஒண்ணு புரிஞ்சுக்கிடுங்க. எந்த பாவத்தையும் செய்த பாவத்தை திருப்பி செய்யாதபடி உணர்வடை செய்ய ஆண்டவரால் கூடும். நம்மளால் முடியுமா? நீங்க தனியா போதை நாவி எல்லாம் கெட்ட பழக்கத்தை மாத்திடுவீங்களா? என்ன பாருங்க, நிறைய பேர் நிறைய மெடிசன் எடுக்கிறாங்க, அதனால சுகம் கிடைச்சிருக்கதா? நூத்துல பத்து பெர்சன்டேஜ். அது எப்படி கிடைச்சுன்னா அவங்களுக்கு தெரியல, வித்தியாசமா இருக்கா. அது மைண்ட் அழுத்தம் பாதிக்கப்பட்டவங்கள பாதி பேர் மாறிடுறாங்க. ஆனா அப்படி இல்லாம சுகமா உங்களுக்கு உங்களுக்கு விடுதலை கிடைக்கணுமா? இயேசுப்பாட்ட நீங்க போனீங்கன்னா சுகமா விடுதலை கிடைக்கும். ஹல்லேலூயா. உங்களுக்கு எந்த ட்ரீட்மெண்ட்டும் இல்ல, ஆண்டவர் தான் உங்களுக்கு மருத்துவர். ஏன்னா அவர் தான் நம்ம தாயும் தகப்பனுமா இருக்கிறார், நல்ல சிநேகிதரா இருக்கிறார். தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்துல எந்த உறவை காட்டிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு உறவு புனிதமானது. அது நமக்கு தாயும் தகப்பனுமான உறவு. நம்ம உலகத்தில் உள்ள எல்லா உறவுகளும் நம்மளை விட்டு கடந்து போனாலும் இந்த உறவு நீடித்து கொண்டே இருக்கிறோம். ஹல்லேலூயா. அது போல ஒண்ணு புரிஞ்சுக்கிடுங்க தேவ பிள்ளைகளே. அது போல இந்த நாட்கள்ல சினிமா சினிமா சீரியலுக்கு சினிமா கூட ஒரு நிறைய பேர் சொல்லுவாங்க, சினிமா கூட ஒரு ரெண்டு மணிக்கு ஒரு மணிச்சா முடிஞ்சிடும், ரெண்டு மணிக்கு படம் முடிஞ்சிடும். ஆனா சீரியலுக்கு அடிமைப்பட்ட ஜனங்கள் பாருங்க, ஆறு மணிக்கு தொடங்குது. நீங்களே இப்ப நிறைய வீட்டுல பாத்துட்டு தான் இப்ப இந்த செய்தி கேட்கிற நீங்களும் பாத்துருவீங்க. ஆறு மணிக்கு தொடங்குனா வேற என்ன சந்தோஷம் இந்த உலகத்துல இருக்குன்னு நினைக்கிறீங்க? அப்படித்தானே எல்லாம் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் என்ன சந்தோஷம் இருக்கு பிரதர் அந்த உலகத்துல? நம்ம எல்லாம் வேலை செய்யறோம், ஒரு ஆறு மணி போ ஆறு மணி கழிஞ்சுனா நேரம் போக்கு கொஞ்சம் டைம் பாஸுக்கு அப்படிதான் நினைக்கிறீங்க. ஆனா அது ஒரு அடிமைத்தனமா இருக்குது தேவ பிள்ளைங்களே. ஆறு மணி தொடங்கினா ஆறரைக்கு ஒண்ணு, ஏழுக்கு ஒண்ணு, ஏழரைக்கு ஒண்ணு, எட்டுக்கு ஒண்ணு, எட்டரை மணி, ஃபைனல் ஆட்டு ஒன்பது பத்து. உங்க தூக்கம் முழுவதும் உங்க சிந்தனையில என்ன இருக்கும்? அடுத்த நாள் இந்த சீரியல்ல என்ன கதாபாத்திரம், இதுல என்ன வருவாங்க, அதுக்கு அடுத்த நாள் என்ன வருவாங்க. சொந்த தாய் தகப்பனை காட்டிலும் அதிகமா சீரியலை நேசிக்கிற பிள்ளைகளா அநேகர் மாற்றிட்டாங்க. குடும்பமா இருந்து சீரியல் பாக்குறாங்க, நல்ல சீரியல் இருக்குன்னு சொல்லி எல்லா பிள்ளைகளை தேவ பிள்ளைகளே எல்லாம் நல்லதுன்னு சொல்ல முடியாது இந்த உலகத்துல. ஆனா அதுக்கு அடிமைப்படாதீங்க. ஒரு காரியத்தை ஒரு ஒரு ஆள் பாக்குறீங்க, அதோட விட்டுருவாங்க. ஆனா அதுக்கே அடிமைப்பட்டு அதையே சொல்லுவாங்க, இது இது ஆயிரத்தி ஒன்னாவது எபிசோடு, ரெண்டாயிரத்தி ஒன்னாவது எபிசோடு அது வரை பார்த்துக்கிட்டு இருந்தா நீங்க அதுக்கு அடிமை தானே. சீரியலுக்கு ஒரு மணிக்கூர் ரெண்டு மணிக்கூர்ல மூன்று நாலு மணிக்கூர், எப்படி மூணு நாலு மணிக்கூர் கொடுக்குறீங்க? இதனால உங்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? குடும்பத்துல புருஷன் புருஷன் வந்து வீட்டுல வரதே மனைவி தெரிய மாட்டுது. ஆஹ் அவர் என்ன செய்யறாரு, என்ன செய் எந்த பண்றாங்க, பிள்ளைங்க என்ன பண்றாங்க. ஏன்னா அந்த டைம்ல குடும்பமா சிலவங்க இருந்து சீரியல் பார்ப்பாங்க. சீரியல் பாக்குறது வந்து நீங்க நல்லதுன்னு சொல்லி அங்கீகாரம் யாராலும் கொடுக்க முடியாது பிள்ளைகளே. ஏன்னா நீங்க அடிமைப்படாதீங்கன்னு தான் உங்களுக்கு சொல்றோம். ஆண்டவருக்கு பிடிக்காத ஒரு காரியத்தை நம்ம ஒருபோதும் செய்யக்கூடாது, புரிஞ்சுக்கிட்டீங்களா? அந்த நேரத்தை எப்படி நான்கு மணிக்கூர் அஞ்சு மணிக்கூர் கொடுக்கீங்களா? இந்த நேரத்தை ஆண்டவருக்கு ஒரு மணி நேரம் கொடுக்குறீங்களா? நம்மளை படைச்ச ஆண்டவருக்கு, ஜீவனை தந்த ஆண்டவருக்கு ஒரு மணிக்கூர் நீங்க கொடுத்தீங்களா? உங்களையும் உங்க குடும்பத்தையும் சந்ததிகளையும் தலைமுறையில ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரு. உங்க குடும்பம் ஆசீர்வதிக்காம போவதற்கு காரணமே சில தடைகள், இந்த செல்போன்னால, சீரியல்னால, சினிமானால. ஏன்னா இந்த உலகத்துல எல்லாத்தையும் அனுபவிச்சு எல்லாம் முடிஞ்ச ஜனங்கள்ட்ட கேட்டு பாருங்க, இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை பிரதர், இது சும்மா ஏதோ டைம் பாஸுக்கு போறோம் வாரோம் அப்படிதான் சொல்லுவாங்க. ஏன்னா எல்லாம் அனுபவிச்சவங்களுக்கு தெரியும் இதுல ஒண்ணுமே இல்லை, ஏதோ ஒரு நேரம் போக்குன்னு நினைப்போம். ஆனா அந்த நேரம் போக்கு என்ன ஆகுதுன்னா உங்களை அடிமைகளா மாற்றியது. சீரியல் சினிமாவுக்கு அடிமைப்படாதீங்க. அது உங்க வாழ்க்கைக்கு, உங்க குடும்பங்கள், சந்ததிகள் ஆசீர்வாத ஆசீர்வாதம் அற்று போவதற்கு முத தடை இந்த ரெண்டும் தான். அதனால ஒண்ணு கவனமா இருங்க. அது இல்லாம ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்க, காலேஜ்ல படிக்கிறாங்களே, படிக்கிற பிள்ளைங்களுக்கு எதுக்கு சோசியல் மீடியா? அதுக்குள்ள போய் போய் என்ன ஆகுது? நீங்க படிக்கிற நேரத்துல நீங்க படிச்சீங்கன்னா ஆண்டவர் உங்களை நல்லா ஆசீர்வதிப்பாரு. பெற்றோர்கள் நினைக்கிறாங்க நம்ம பிள்ளைகள் நம்ம நினைக்கிற மாதிரி படிச்சு வந்துடும்னு. ஆனா இதுக்கு அடிமைப்பட்டிருக்க பிள்ளைங்க எங்கேயாச்சும் வந்துட சரித்திரம் பாத்துறீங்களா? முடியாது. தேவ பிள்ளை சோசியல் மீடியாவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், அது கரெக்டு தான். கொஞ்சம் தேவைக்கு படிப்புக்கு மட்டும் நீங்க அதை பயன்படுத்துங்க. மற்றபடி தேவையில்லாத காரியங்களுக்கெல்லாம் நீங்கள் அதை யூஸ் பண்ணக்கூடாது, அப்படிதானே? நீங்க அதை பயன்படுத்தக்கூடாது. தேவை உள்ள உங்க படிப்புக்கு தேவையா அதுக்கு மட்டும்தான். அதை விட்டுட்டு தேவையில்லாம காரியத்துக்குள்ள உள்ள நுழைஞ்சு பார்த்து ரொம்ப கெட்டு போன ஜனங்கள், அழிந்து போன ஜனங்கள், பிள்ளைகள் நிறைய இருக்கிறாங்க. நம்ம நினைக்கிறோம் அது அந்த பக்கத்து தெருவுல அந்த பிள்ளை இப்படி ஆயிட்டு, எதிரில் அந்த பிள்ளை அப்படி ஆயிட்டு, நம்ம பெற்றோர் சொல்லுவாங்கல்ல, அந்த பிள்ளைங்களா சோசியல் மீடியாக்குள்ள போய் நாசமா போயிட்டு அப்படி சொல்லுவாங்க. ஆனா நம்ம குடும்பத்தில் உள்ள பிள்ளைகள் அப்படி சம்பவம் நடக்கும்போது பெற்றோர் கவனமா இருக்கணுமா இல்லையா? அதனால எல்லா பிள்ளைங்களும் நல்ல பிள்ளைங்கள் தான், தேவ பிள்ளைகள் தான். ஆனா நீங்க பெற்றோர்களையும் ஏமாத்தாதீங்க, பெற்றோர்களும் புரிஞ்சு கொள்ளுங்க பிள்ளைகள் என்னென்ன காரியங்கள் செயல்படுறாங்கன்னு. பிள்ளைகளும் கவனமா நம்ம அம்மா அப்பாக்கு உண்மையா இருக்கணும். அம்மா அப்பா நம்மளை இவ்வளவு கரெக்டா நம்மளை பார்த்துட்டு இருக்காங்க, நம்மளை நல்லபடியா வளர்க்குறாங்க, நேசிக்கிறாங்க, நடத்துறாங்க, உண்மையா இருக்கணும் அவங்களுக்கு. அவங்க நல்ல ஒரு நினைப்பாங்க, அம்மா அப்பா நம்ம பிள்ளை இந்த லெவல்ல போகணும்னு நினைச்சு. நம்ம அதுல ஃபெயில் ஆயிட்டு இருந்தோம்னா, நம்ம டவுன் ஆயிட்டு இருந்தோம்னா என்ன நடக்கும்? அவங்க வேதனைப்படுவீங்களா இல்லையா? அதனால தேவ சமூகத்துல நீங்க ஜெபிங்க. உங்களுக்கு நல்ல மெமரி பவர்னா ஆண்டவர் சமூகத்துல ஜெபிங்க. சோசியல் மீடியாவுக்கு கவனமா இருங்க. தேவையில்லாத காரியத்துல நுழைஞ்சு மாட்டிக்கிடாதீங்க தேவ பிள்ளைகளை. உங்க வாழ்க்கை அழிஞ்சு போக நீங்களே காரணமா இருக்காதீங்க. ஹல்லேலூயா.
தேவ பிள்ளைகளே, இந்த மாதிரி இந்த கெட்ட பழக்க வழக்கங்கள், சோசியல் மீடியாவுக்கு அடிமைப்பட்டு இருக்கவங்க, இனி வந்து எல்லாம் இந்த தீமையான குடி பழக்க வழக்கங்கள், ஆண்டவர் பிரியமில்லாத காரியங்களை செய்யறது, சீரியல், சினிமா பார்க்கறது, இந்த மாதிரி எந்த மோசமான எந்த காரியத்துல இருந்தாலும் யாரெல்லாம் இந்த நாட்கள்ல இந்த நேரத்துல இந்த செய்தியை கேட்டு பார்த்து கொண்டிருக்கீங்களோ, உங்க வாழ்க்கையில இதுல இருந்து ஒரு விடுதலை வேணும்னு நினைச்சீங்கன்னா ஆண்டவர் சமூகத்துல ஜெபிங்க. ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். உங்களுக்காக அனுதினமும் நானும் ஜெபிக்கிறோம். Jesus Prayer House இயேசுவின் ஜெப வீடு ட்ரஸ்ட்ல இருந்து நாங்க முழு குடும்பமாக எங்க ஊழியத்துல இருந்து உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறோம். எந்த சூழ்நிலையும் ஆண்டவர் உங்களை வெட்கப்படுத்தவே மாட்டாரு, அவமானப்படுத்தவே மாட்டாரு, வேதனைப்படுத்தவே மாட்டாரு. தேவ பிள்ளை, ஆண்டவரை நீங்க நோக்கி பாத்தீங்கன்னா நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்க. உங்க வாழ்க்கையில தேவையில்லாத பழக்க வழக்கங்கள்ல இருந்து விடுதலை கொடுக்க ஏசப்பாயில கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. தேவ பிள்ளை, எப்பொழுதும் உங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். நீங்களும் இந்த இடத்துல எங்க இருக்கிறீங்களோ அந்த இடத்துல இருந்து ஜெபிங்க, சரியா? ஸ்தோத்திர ஏசப்பா, உம்மை துதிக்கிறோம். எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனாலும் எல்லாம் தகுதியாய் இருக்காது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனாலும் நான் ஒன்றிற்கும் அடிமைப்படேன். ஏசப்பா, அந்த நாள்ல இந்த செய்தியை கேட்டு பார்த்து கொண்ட தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில ஆண்டவர் குடி பழக்கம், கெட்ட பழக்கம், இச்சையின் ஆவி, விபச்சார சிந்தனையின் ஆவிகள், ஆண்டவர் சினிமா சீரியலுக்கு அடிமைப்பட்டிருக்க ஆவி, என்ன ஆவியிலெல்லாம் இவங்க என்ன சோசியல் மீடியால மாட்டிக்கொண்டு முழித்து கொண்டு இருக்கிற பிள்ளைகள் என்னென்ன சூழ்நிலையெல்லாம் இருக்கிறாங்களோ, அதுல இருந்து எப்படி வெளியே தப்பி வர முடியலேன்னு கண்ணீரோடு இருக்கிறாங்களோ, ஆண்டவரே ஒரு பன்றி சாக்கடைக்குள்ள எப்படி விழுந்தா வர வராம அது இருக்கிற இடம் தான் சொல்லி அப்படி இருக்குதோ, ஒரு ஆடு ஒரு சாக்கடைக்குள்ள விழுந்தா இது நம்ம இடம் இல்ல, நம்ம இருக்கிற இடம் வேற இடம், தனி அது அந்த இடத்துல இருந்து வெளியே வருதோ, அதே மாதிரி ஆண்டவரே எந்த சாக்கடை குப்பையான மோசமான பாவத்துல இவங்க சிந்தனைக்கு கூட ஆண்டவர் மோசமான பாவத்துல மாட்டிக்கொண்டிருக்காங்களோ, இந்த சரீரத்துல அசுத்தத்தை செய்து இதுல இருந்து என்னால இந்த ஒரு விடுதலை ஆக முடியாது, இந்த பாவத்தை செய்யாம என்னால தூங்க முடியல, இந்த பாவத்தை செய்யாம என்னால சாப்பிட முடியல, இந்த பாவத்தை செய்யலாட்டி என் வாழ்க்கையை அவ்வளவுதான், நானே தற்கொலை பண்ணிடுவேன், அந்த லெவல்ல அடிமைப்பட்டு இருக்கிற எந்த சிறு பிள்ளை, ஆண்டவர் வாலிப பிள்ளைகள், பெரியோர்கள், பெற்றோர்கள் எத்தனை பேர் இந்த இந்த மோசமான காரியங்களை மாட்டியிருக்காங்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவரே உம்முடைய ஆணி வாய்ந்த கரத்தால் தொட்டு சுகப்படுத்தி ஆண்டவர் ஒரு விடுதலை கொடுப்பீராக ராஜா. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைன்னு சொன்னியப்பா. இது இந்த ஆண்டவரே இந்த மோசமான காரியத்துல மாட்டிக்கொண்டு மன அழுத்தப்பட்டு மன நோயாளியாக எத்தனையோ பேர் போய்விட்டாங்க. அந்த அந்த சூழ்நிலை எத்தனை பேர் இந்த நாட்கள் இருந்து இந்த செய்தி கேட்டு பார்த்து கொண்டிருக்காங்களோ அந்த பிள்ளைகளுக்கு மன அழுத்தங்கள், மனநோய் பிரச்சனைகளை போல இருக்கிற சூழ்நிலைகள் எல்லாவற்றிலிருந்து ஒரு விடுதலை கொடுங்க தகப்பனே. இதுல இருந்து என்னால வெளியே வர முடியலே என்று தனிமையா இருந்து கண்ணீரோடு ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே முழுமையாக இந்த பாவ கிரியிலிருந்து வெளிவர உதவி செய்யுங்கப்பா. இந்த உலகத்திலிருந்து, உலக எந்த காரியத்திலிருந்து ஆண்டவரே இதுல வெளியே வர முடியாதப்பா. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைன்னு சொன்னியப்பா. எசப்பா உம்மால் கூடும், எல்லாம் கூடும், நூற்றுக்கு நூறு நாங்கள் நம்புகிறோம் தகப்பனே. ஒரு விசை இரக்கம் பாராட்டி இந்த போதை பழக்க வழக்கங்கள், விபச்சார சிந்தனைகள், வேசித்தன சிந்தனைகள், ஆண்டவரே சினிமா சீரியல் மோசமான சிந்தனைகள், எல்லாம் செல்போனுக்கு அடிமைத்தனப்படுகிற சிந்தனைகள், எல்லா போராட்டின் வல்லமையிலிருந்து இயேசுவின் நாமத்தில் இந்த தேவ பிள்ளைகள் ஒரு விடுதலை கொடுப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமீன், ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.